நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக வேண்டி இன்றைக்கி வலங்கைமான் பக்கத்தில், திருவாரூர் மாவட்டத்தில் வலங்கைமான் வட்டத்தில் போய் தரிசனம் பார்க்க கிடைச்ச ஒரு கிராம சிவாலயத்தை பற்றி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இந்த பகுதி வந்து ஆதி காலத்தில் நிறையா கிளா மரங்கள்லாம் நிறையா இருந்த இடமா இருந்திருக்கு. அதனால் கிளாக்காடு அப்படின்னு இந்த இடத்தோட பேராக இருந்திருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த பகுதியில் வந்து இந்த பகுதிக்கு அகஸ்தியபுரம் அப்படிங்கிற பேரும் இருந்திருக்கு. அகஸ்தியர் இங்கே வந்து பூஜை பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த கிளாக்காடு கிராமம் எப்படி எங்கே இருக்குன்னாக்கா, நிறைய பேர் குரு பயிற்சின்னு சொன்னாலே போய் ஆலங்குடி குருஸ்தலத்துக்கு போய் விழுறா. அந்த குருஸ்தலத்துலேருந்து ரொம்ப பக்கத்துலேயே ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ளேயே இருக்கிற ஸ்தலம்தான் இது. இது வந்து அங்கே ஆறு ஓடின்னு இருக்கு, வெட்டாறுன்னு சொல்லி ஒரு ஆறு ஓடின்னு இருக்கு. அந்த ஆத்தங்கரை ஓரத்துலேயே தான் இந்த கோவில். ஆதி காலத்தில் இந்த கோவில் வந்து ரொம்ப பெருசாக பெரிய கோவிலாக இருந்திருக்கு. பக்கத்தில் இன்னும் ஒரு ஊர் பேர் வந்து மாத்தூர்ன்னு இருக்கு. அந்த மாத்தூருக்கு அடுத்து தான் இந்த கோவில், கிளாக்காடு ஊர் இருக்கிற கோவில். இங்கேருந்து இந்த சிவன் கோவில் வந்து பராமரிப்பு இல்லாமல் காலத்தோட கோலம், இயற்கையோட சீற்றம், நம்மள மாதிரி இருக்கிற மனுஷா பார்த்துக்காததுனால, பராமரிக்காததுனால எல்லாமா அந்த கோவில் அழிஞ்சு போயிட்டு, அதுக்கப்புறமா கிராம ஜனங்கள் எல்லாரும் சேர்ந்து அங்கே ஒரு சிவாலயம் பண்ணணும் சொல்லி இந்த கோவிலில் இப்போ பூஜை பண்ணிட்டு இருக்கிற மாமா பேர் வந்து வேம்பு மாமான்னு பேர், வேம்பு குருக்கள்னு. அவரோட அலைபேசி எண்ணையும் நான் உங்களுக்கு தரேன். ஆனால் அவருக்கு வாட்ஸ்அப் கிடையாது. அவரோட எண் வந்து 9626517682. இந்த ஊரில் இன்னும் ஒரு பிள்ளையார் கோவில், மாரியம்மன் கோவில்லாம் இருக்குது. மாமா தான் எல்லா கோவிலையும் பார்த்துட்டுருக்கா. இது வந்து ஒரு கால திட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய கோவிலாக இருக்குது. அவர்கிட்ட பேசின போது தெரிய வந்த விவரங்களையும் நான் இன்னைக்கு உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அவரோட முயற்சினாலையும் கிராம ஜனங்களோட முயற்சினாலையும் ஒரு 12-13 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ இருக்கிற இந்த புதிய சிவாலயம் கட்டப்பட்டு, சுவாமி மூர்த்தி எல்லாரும் பழசு தான்.
இந்த கோவில் வந்து இப்போ திருப்பி அடுத்த கும்பாபிஷேகத்துக்கு தயாராகின்னு இருக்கு. இந்த பதிவை பார்க்குறவா பெரிய பெரிய கோவில்களோ இல்லை புது கோவில்களோ கட்டுறதை விட்டுட்டு இந்த மாதிரி பழைய கோவில்களுக்கு நம்மளால் முடிஞ்ச பொருளுதவியை செஞ்சு இந்த கிராம கோவில்கள் கிட்டத்தட்ட இந்த கோவிலை பார்த்தோன்னா ஒரு 1000 வருஷம் பழமையாக இருக்கலாங்கிற அளவுக்கு அவ்வளோ பழமையான கோவிலாக இருக்குது. இங்கே இருக்கிற அம்பாள் வந்து சௌந்தரிய நாயகி அம்பாள். சுவாமி வந்து விருஷபாட்சீஸ்வரர். இந்த விருபாட்சீஸ்வரர். இந்த விருபாட்சீஸ்வரருங்கிறவர் வந்து விருப்பம் அப்படின்னாக்க உங்களுக்கு விருபாட்சி அப்படின்னாக்க வடிவில்லாத, அதுக்குன்னு ஒரு வடிவம் இல்லை மற்ற அப்படின்னு. அக்ஷன் அப்படின்னாக்க கண்ணு. அப்போது வடிவமற்ற கண்களை உடைய இறைவன் அப்படின்னு. அதாவது சுவாமிக்கு கண் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடாது. இதில் என்ன அர்த்தம் மாறுதுன்னாக்க, நம்ம கண்ணை மூடிண்டு நம்ம பண்ணும்போது நமக்குள்ள ஒரு ஞானம், ஒரு விழி உணர்வு தோன்றது. அந்த மாதிரி இந்த சுவாமியை நினச்சிட்டு வேண்டிண்டா நமக்கு அந்த சுவாமி வந்து உருவம் வடிவம் இல்லாமல் கண்களை உடையவராக இருந்து நம்மளுக்கு ரட்சிச்சுன்னு இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. என்னோட முகநூல் நண்பர் விஜய் அவர்கள் வந்து ஒரு பதிவில் போட்டிருந்தார், விருபாட்சீஸ்வரருக்கு 3 கண்ணுடைய இறைவன் அப்படின்னு போட்டிருந்தார். ஆனால் இந்த பேரும் இருக்குது. இந்த கோவிலில் வந்து பார்த்தேன்னாக்கா ஆதி காலத்தில் இங்கே அகஸ்தியர் வந்து வழிபட்டிருக்கார் அப்படிங்கிறதுக்கு இந்த ஸ்தலத்தில் அகஸ்தியரோட சிலையும் பைரவர் பக்கத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிற கோலத்தில் இருக்கிறத பார்க்க முடியறது. பெரிய இடமா தான் இருக்குது இந்த கோவில். சுவாமி வந்து கிழக்க பார்த்துருக்கார். இந்த சுவாமியோட மண்டபத்திலேயே பார்த்தேன்னாக்க ஒரு பெருமாளும் தேவியும் இருக்கிற மாதிரி இருந்தது, ஸ்ரீதேவி இருக்கிற மாதிரி. ஒருவேளை பக்கத்தில் சிவாலயம் பக்கத்துலேயே பெருமாள் கோவில் இருந்து அது அழிஞ்சு போய் அந்த பெருமாள் கோவில் விக்கிரகத்தை இங்கே கொண்டு வந்து வச்சிருக்காளோ என்னமோ அப்படின்னு தோணித்து. இங்கே சுவாமிக்கு ஏற்ற மாதிரி நந்தி பகவான் தனியாக இருக்கார். அம்பாள் வந்து தெற்க பார்த்துண்டு சௌந்தர நாயகியா நின்ன கோலத்தில் தனி தனி சந்நிதியில் இருந்துட்டுருக்கா. இந்த அம்பாளுக்கும் சுவாமிக்கும் நடுவில் நடராஜர் தனி சந்நிதியில் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. அதை தவிர இந்த கோவிலில் வந்து பிள்ளையாருக்கு, முருகருக்கு, மகாலட்சுமிக்கு, சண்டிகேஸ்வரருக்கு எல்லாருக்கும் தனித்தனியாக சின்ன சின்ன சன்னதிகள் இருக்கிறதையும் பார்க்க முடிஞ்சது. இங்கே மேற்க பார்த்து பைரவர் இருக்கார் இந்த கோவிலில். அந்த பைரவருக்கு பக்கத்தில் பத்மாசனம் போட்டுண்டு யோக நிலையில் இருக்கிறவர் அகஸ்திய முனிவர் அப்படின்னு சொல்லி மாமா மூலியமாக தெரிஞ்சுட்டேன். ஏன்னா இந்த இடத்துல இன்னும் ஒரு விசேஷம் என்னென்னா, இந்த அகஸ்திய முனிவர் பக்கத்தில் சூரியனும் இருக்கார். நம்ம சுவாமியோட கோஷ்டத்தில் வந்து பார்த்தோம்னாக்க தட்சிணாமூர்த்தி, அப்புறமா லிங்கோத்பவர் எல்லாரும் இருக்கா. இங்கே வந்து நீர் அந்த ஸ்தலத்துக்கு உண்டான விருட்சம் வந்து கிலா விருட்சமாக இருக்கணும். ஆனால் இப்போ எதுவுமே கிலா மரமே இல்லை. தீர்த்தம்னு பார்க்க போனேன்னாக்கா வெட்டாறு தீர்த்தம் தான். இந்த ஸ்தலத்தில் இந்த வெட்டாறு வந்து தெற்குலேருந்து வடக்க பார்த்து போகிறது இந்த இடத்துல மட்டும்தான் விசேஷமாக இருக்குது. இப்படி தெற்குலேருந்து வடக்க பார்த்து நதி ஓடுறதுங்கிறது ரொம்ப அபூர்வம் அப்படின்னு சொல்லியும் மாமா சொல்லி கேள்விப்பட்டேன். பெரிய பெரிய கோவில்களில் பணம் கொடுத்து பெரிய இதை போய் பார்க்கறத விட இப்படி இருக்கக்கூடிய பழமையான கிராம சிவாலயங்களில் போயிட்டு அந்த கோவிலுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறதுங்கிறது வந்து கண்டிப்பாக பெரிய பலன்களை கொடுக்கும். யாருக்கெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ ஆலங்குடிக்கு போகணும்னு நினைக்கிறவா ஆலங்குடிக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு 5-6 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய மாத்தூருக்கு அடுத்தே வந்துடும் இந்த கிளாக்காடு விருபாட்சீஸ்வரர் சுவாமியை பார்த்து அவருடைய அருளை பெறணும். அதோட சௌந்தரநாயகி அம்பாளோட அருளையும் பெறணும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, தெரிஞ்சவாளோட ஷேர் பண்ணிக்கோங்க. நமஸ்காரம்.